மாதம் மாதம் தீர்மானம் எப்படி எழுதணும்னு கேட்டிருந்தீங்க. முதல் மாதம் குழு ஆரம்பிக்கும் தீர்மானம் எழுதியிருக்கிறோம். இரண்டாவது மாதம் குழுவின் நடைமுறைகள், அதாவது கூட்டம் நடத்தும் தேதி, நேரம், கூட்டத்திற்கு வர முடியாவிட்டால் என்ன நிபந்தனைகள், வராவிட்டால் என்ன அபராதம் என்பது பற்றி எழுதலாம். மூன்றாவது தீர்மானம் நம்முடைய கூட்டமைப்பு பற்றி உறுப்பினர்களிடம் கூறுவது. தலைவிகள் கண்டிப்பாக கூட்டமைப்பு கூட்டத்திற்கு சென்றிருப்பீர்கள். அங்கு நடந்த நிகழ்வுகள், அதன் செயலாளர், தலைவர், பொருளாளர் யார் யார் என்று சொல்வது போல விஷயங்களை தீர்மானமாக எழுதலாம். நான்காவதாக நமது குழுவிற்கு வந்தவர்களின் பணப்பிரச்சனைகள் கேட்டு எழுதலாம். அவர்களின் தொழில் பற்றி கேட்டும் வருமானம் பற்றி, மேலும் தொழிலை விரிவுபடுத்த என்ன லோன் தேவைப்படும், மேலும் மற்றவர்கள் தொழில் செய்ய என்ன ஆலோசனைகள் வழங்கலாம் என்பது பற்றியும் தீர்மானத்தில் எழுதலாம். மேலும் உள்கடன் கேட்பவர்கள் யார், அவர் பெயர் என்ன, அவர் என்ன தொழில் செய்கிறார், வருமானம் எவ்வளவு என எழுதி என்ன காரணத்திற்காக இம்மாதம் கடன் கேட்கிறார், எத்தனை தவணை செலுத்துவார் என எழுத கடைசியாக இவரது பெயரை எழுதி இவருக்கு இம்மாதம் கடன் வழங்க வேண்டும், அனைவரும் ஒரு மனதோடு சம்மதம் தெரிவித்தல் தீர்மானம் எழுதி கையெழுத்து பெற்று கூட்டம் இனிதே முடிந்தது என ஒவ்வொரு மாதமும் எழுத வேண்டும். ஒவ்வொரு மாதமும் இதை மட்டும் எப்பயுமே எழுதிக்கோங்க. பூமாலை மகளிர் குழு கூட்டம் இன்று மாலை 6 மணிக்கு நடைபெற்றது. கூட்டத்திற்கு 12 உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். இறைவணக்கம் பாடப்பட்டு உறுதிமொழி வாசித்து கூட்டம் துவங்கியது. கூட்டப்பொருள் நமது குழுவின் மாதாந்திர கூட்டம் நடத்துவது தொடர்பாக. அடுத்தது தீர்மானம்னு ஒரு ஹெட்டிங்கை போட்டுக்கிட்டு அந்த கூட்டத்துக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் எழுதிக்கோங்க.
அடுத்த வீடியோவில் தீர்மானம் எப்படி எழுதணும்னு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்து ரெண்டாவது மாதம் தீர்மானம், மூணாவது மாத தீர்மானம் எப்படி எழுதணும்னு அதை பார்த்து எழுதிக்கோங்க. இது போல் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் என்ன தகவல் வேணாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும்.